Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் சூப்பரான ஒரு lunch recipe தான் பார்க்க போகிறோம். என்னென்னா சாம்பார் தான். சாம்பார் எப்போயுமே நம்ம வீட்டில் பண்ணுறது தான். நான் இன்றைக்கி சாம்பார் தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி muttai varuval பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை வந்து நான் வேக வச்சிருந்தேன். உடனே அஸ்பக்கு என்ன சொல்லிட்டேன், ஏம்மா எனக்கு எப்போ பாரு muttai varuval தானா, எதாவது டிஃப்ரெண்ட்டாக ஆம்லேட் ஆம்லேட் செஞ்சு கொடுமா அப்படின்னு சொன்னால், சரி அதை வச்சு ஒரு ஆம்லேட் ஒன்று செஞ்சுட்டு முட்டையை அவிச்சிட்டு என்னடா ஆம்லேட் அப்படின்னு சொல்லிட்டு சரி யோசிச்சு ஒரு ஆம்லேட் ஒன்று பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் காய் கொஞ்சம் இருந்தது, அவரைக்காய் கொஞ்சம் கொத்தவரங்காய், அதையும் போட்டு அப்படியே ஒரு பொரியலும் ஒன்று பண்ணிவிட்டு ஒரு அருமையான ஒரு லஞ்ச் காம்போ தான் செஞ்சுருக்கேன். ஈஸியான ரெசிபி தான், ஆனால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் டெய்லி ரெகுலராக தான் செய்வோம், எல்லா சமையலுமே ரெகுலராக செய்வோம். ஆனால் வந்து அதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த வெரைட்டியை நம்ம தட்டில் வச்சு பார்க்குறப்போ நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். அதுதான் ஒரு காம்போவாக காட்டுறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓ, நம்ம இவ்வளோ சமையல் செஞ்சுருக்கோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதெல்லாம் வந்து சமையலில் வந்து ஒரு எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நம்ம பண்ணுறது. ஏன்னா எல்லாமே நம்ம வீட்டில் சாதாரணமாக பண்ணுறது தான். அதே போல் இன்றைக்கி இந்த காம்போ நம்ம பண்ணிவிட்டு கூட வந்து கொஞ்சம் பருப்பு ரசமும் பண்ணிக்கலாம். paruppu rasam அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலெல்லாம் கிடையாது. சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கிறோம், அது கூட கொஞ்சம் பருப்பு ரசமாக செஞ்சிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நம்மளோட ஸ்பெஷல். சில நேரங்களில் நம்ம ஒன்று செய்யறதுக்கு ஆரம்பித்து வச்சுருப்போம், பசங்க வந்து ஒன்று பிடிக்கும் அப்படின்னு சொல்லி செய்வோம். ஆனால் அவங்களுக்கு வந்து அது பிடிக்கல அப்படின்னாங்க. சின்ன குழந்தையா இருக்கிறப்போ இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்ன ரெசிபி இப்போ பெருசானதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிக்காம போயிடுது. எல்லா விஷயத்துலையுமே பிள்ளைங்க வளர வளர அவங்களோட ஆசைகள் வேற மாதிரி மாறிடுது. சின்னதில் ஒரு ஆசை இருக்கும், பெருசானதுமே ஒரு ஆசையில் மாறி வந்துடுறாங்க. முதல்ல சாம்பாரை விரும்பி சாப்பிட்ட அஸ்பக்கு வந்து இப்போ சாம்பாரா அப்படின்னா விஷத்தை பார்க்குற மாதிரி பார்க்குறோம், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. முதல்ல அம்மா ஏதாவது நல்ல குழம்பு செய்வான் சின்ன பசங்களை கேட்குறப்போ, அம்மா என்னடா செய்யட்டும் அப்படின்னு கேட்டால், அம்மா ஏதாவது நல்ல குழம்பு செய்யுமா, என்னடா நல்ல குழம்புனா சாம்பார் அப்படின்னுவான். ஆனால் இப்போ கேளுங்க, சாம்பார் வைக்கிறேன்டா, சாம்பாரா வைக்கிற, ஐயோ அப்படிங்கிறான். அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போ பசங்க வளர வளர. அப்படியே காலம் எப்படி மாறி போகுதுன்னு யோசிக்க. அதே தான் சொல்லுவேன் சமைக்கிறப்பெல்லாம், நீ சின்னதில் அப்படி கேட்ப, இப்போ வந்து இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி. அது சின்ன பையன்மா, அறியாத வயசு, இப்போ எனக்கு நல்ல விவரம் வந்துருச்சு, அதனால எனக்கு பிடிச்சதை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி மாறிடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிபியும் அவங்களுக்கு ஏற்றா போல் நம்மளை மாற்றிட்டு நம்ம செஞ்சோன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். காய் பொரியல் அப்படிங்கிற நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறிகள்லாம் நிறைய பேர் காட்ட சொல்லியிருந்தீங்க. இப்போ வெயில் அதிகமாக இருக்கனால எந்த காய் செடிகளும் அதிகமாக இல்லை. சரி, கொத்தவரங்காயும் அவரைக்காயும் மட்டும்தான் செடி, ரெண்டு செடி இருந்தது, அதில் மட்டும் காய்ச்சிருந்துச்சு. அப்புறம் பாவக்காய் ஒன்று காய்ச்சிருந்தது, அவ்வளோதான். மற்றபடி வேறு காய்கறியில் எல்லாமே குரோட்டன்ஸ் இந்த மாதிரி செ பூச்செடிங்க இதுதான் அதிகமாக இருக்குது. இனிமேல் கொஞ்சம் வெயிலெல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் காய்கறியெல்லாம் போட ஆரம்பிக்கணும். இப்போ போட்டாலும் அது வளருமான்றதே சந்தேகம். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அப்படி எரியுது, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. அதனால் காய்கறி செடியெல்லாம் வைக்கிறப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம லஞ்ச் காம்போவை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு, ஒரு சின்ன தக்காளி, ஒரு மூணு பல் பூண்டு, தேவையான மஞ்சள் தூள், கொஞ்சமாக வெந்தயம். தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு உளுந்து, கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துலாம். நான் வந்து மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு முருங்கைக்காய், ரெண்டு கத்திரிக்காய், மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்ருவோம். அந்த காய் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா மசாலாலாம் சேர்ப்போம். தக்காளி காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள். அவ்வளோதான். காய் முங்குற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி ஊற்றியாச்சு. காய் வதக்கிறப்ப உப்பு போட்டிருக்கோம், கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகட்டும், அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பருப்பு மத்து வச்சு ரொம்ப வலுவலுலாம் கடையாமல் சும்மா அந்த கரண்டியை வச்சு இது போல் கலந்து விட்டாலே போதும். இது போல் பருப்பு வந்து கொஞ்சம் இதாகவே இருக்கணும். இப்போ இதை சாம்பாரில் ஊற்றிடலாம். காயெல்லாம் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் பருப்பு ஊற்றிடலாம். அடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். தேவையான உப்பு உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா கொதித்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். காயெல்லாம் முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ பருப்பெல்லாம் ஊற்றுனதுனால ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சிடலாம். இது நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் புளி சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், புளி சேர்த்தாச்சு. அது வெந்துட்டுருக்கட்டும். புளி ஊற்றி நல்லா வேக வச்சுருந்தோம். அந்த பச்சை புளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வெந்துருச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி மல்லித்தழை தூவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே உங்களுக்கு நெய் ஊற்றணுமோ நல்லெண்ணெய் ஊற்றணும்னாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும் சாம்பார். ரொம்பையும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி பச்சை தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பக்குவத்தில் இருந்ததுன்னா சாம்பார் எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இட்லி, தோசை, பொங்கல், சாப்பாடு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி நம்ம கையில் ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு சும்மா கொஞ்சோண்டு தக்காளி, அரை தக்காளி, சின்ன தக்காளியாக ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா இது தக்காளி வந்து ரொம்பவும் வதங்க வேணாம், லைட்டாக அந்த வதங்கினா போதும். அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி வதங்கினா போதும். இந்த டைமில் நான் வந்து ரெண்டு முட்டையை இந்த மாதிரி வேக வச்சு வெட்டி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ முட்டை மசாலா ரெடி, இறக்கி வச்சிடலாம். ஒரு கிண்ணத்தில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டைக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா ஆம்லேட் மாதிரி நல்லா கலக்கி எடுத்துடலாம். வெங்காயம் எதுவும் சேர்க்க வேணாம், நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். ஆம்லேட் போடுறதுக்கு ஒரு தோசைக்கல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ கலந்த முட்டையை ஊற்றிடலாம்.
இந்த முட்டைக்கு மேலே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். முட்டையை போட்டதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் இப்படி பண்ணி தூவி விட்டுறலாம். அதுக்கு மேலே ரெண்டு கருவேப்பிலை போட்டு ஒரு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ திருப்பி போட்டுடலாம். எப்பயும் போல் இப்போ ஆம்லேட் திருப்பிடுவோம். அவ்வளோதான். இப்போ வெந்திருக்கும். எடுத்து சூப்பராக அப்படியே பிளேட்டில் மாற்றிடலாம். இதுக்கு மேலே அப்படியே லைட்டாக அப்படியே வெங்காயத்தை போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு அவரைக்காயை எடுத்து வெட்டியிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க வேணாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், பொரியலில் தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக சீரகத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். சீரகத்தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க, மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக ஒரு கால் ஸ்பூன் சேர்த்து கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான். கிளறினதுமே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் துருவல் எப்பயும் போல் தூவிடலாம். நீங்கள் நார்மலாக பண்ணுற பொரியலில் இது போல் கொஞ்சம் மிளகுத்தூளும் சீரகத்தூளும் கலந்துக்கிட்டிங்கன்னா அந்த பொரியலோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். சூப்பரான ஒரு அவரைக்காய் பொரியல் ரெடி. ரசத்துக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் மல்லி, அதுக்கப்புறமா ஒரு பத்து போல் பூண்டு. இன்னும் குட்டியாக இருக்கிறதுனால ஒரு பத்து பதினஞ்சு போடுறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு நாலஞ்சு போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதை பவுட்ரு பண்ணிடலாம். ரசத்துக்கு பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ ரசத்துக்கு தாளிச்சிடலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை, அடுத்ததாக கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மூணு தக்காளி, தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள். நான் வந்து ஒரு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சிட்டு இப்போ தக்காளி கூட பருப்பு சேர்த்துடலாம். அடுத்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். புளியும் பருப்பு ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம ரசத்துக்கு தட்டியிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். ரசத்துக்கு அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து கலந்துட்டு இப்போ உப்பு புளி எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். புளிப்பு இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு தண்ணி அனுசரித்து ஊற்றிக்கோங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லித்தழை தூவிடலாம். இப்போ பொங்கி வரட்டும், அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்த உடனே ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட வேணாம், லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு paruppu rasam ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்றைக்கி வீட்டில் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார். சாம்பாரில் நீங்கள் என்ன காய் வேணாலும் போடலாம். ஆனால் நான் முருங்கைக்காய் கத்திரிக்காய் இந்த மாதிரி எந்த மாதிரி காய் காய் பக்கத்தில் இருந்தால் அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இதுதான் போடணும்னு கட்டாயம் கிடையாது. அதுக்கப்புறமா கொஞ்சம் paruppu rasam, அப்புறம் சோறு வச்சுட்டு அதுக்கப்புறமா அவிச்ச முட்டை ஆம்லேட் ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவரைக்காய் பொரியல் ஒன்று பண்ணியிருக்கோம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு நம்ம ஷெரின்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம சேனலில் நிறைய பிகினர்ஸ்க்கான ரெசிபியெல்லாம் நிறைய செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.